வணக்கம். நான் இன்றைக்கி வந்து பருப்பு சௌ சௌ கூட்டு வைக்க போகிறேன். எப்படின்ட்டு நான் சொல்கிறேன். முதல்ல பருப்பு வந்து கழனி பிணைஞ்சு இப்படி வச்சுக்கணும். அது கூட பூண்டு கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகாய், தக்காளி பழம். இது வந்து சௌ சௌ ரெண்டு சௌ சௌ வச்சுருக்கேன். இதை அவ்வளோத்தையும் நறுக்கி வச்சுட்டு இது உள்ளே போட்டுக்கணும். இது வந்து ரெண்டு இதாகவும் வைக்கலாம், குக்கர்லேயும் வைக்கலாம், பானையிலையும் வச்சு, இதை எப்படி சொல்ல, ஒரு குழம்பு சட்டிலையும் வச்சு கூட செய்யலாம். எப்படின்னா பருப்பை வந்து அவிய போட்டுட்டு அது கூட வந்து முதல்ல பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி பழம் இதை சேர்த்து அவிய போட்டுட்டு அது அவிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சவு சவு போட்டு கொஞ்சம் அது அரை வேக்காடாக வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி மொதவே போட்டுடணும். இது அவிய விடும் போதே மஞ்சள் பொடி போட்டுடணும். அது அரை வேக்காடு ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் இது வத்தப்பொடி போட்டுடணும். வத்தப்பொடி போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு அவிய விடணும். அவிஞ்சதுக்கப்புறம் நல்லா அவிஞ்சு அது இதாகி கூட்டு மாதிரி வந்துடும். நல்லா கொல கொலன்னு வந்ததுக்கப்புறம் தாளிசம் பண்ணி ஊற்றிடணும். உள்ள தேங்காய் எண்ணெயில் தாளிசம் பண்ணால் ரொம்ப வாசமாக இருக்கும். அதான் இப்போ வந்து குக்கரில் நான் செய்கிறேன். அதனால் இதை வந்து மொத்தமாக போட்டுருவோம். சரியா? இப்போ இதெல்லாம் மொத்தமாக போட்டாச்சு. இது வந்து நீங்கள் சின்ன குக்கரில் வச்சா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். என்கிட்ட சின்ன குக்கர் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் பெரிய குக்கரில் பண்ணுறேன். நீங்கள் சின்ன குக்கர் இருந்தால் சின்ன குக்கரில் வச்சு பண்ணுங்கள், சீக்கிரமாக வேலை முடியும். அப்புறம் இது கூட என்ன பண்ணணும்னா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். வாரேன். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சேர்த்துக்கிட்டு போதுமான அளவுக்கு தண்ணி பார்த்துக்கிடுங்க. இவ்வளோ அளவு தண்ணி போதும். ஏன்னா அது வந்து வெந்து வந்துடும். சவுச்சவு வந்து வேகும்போது தண்ணியாக தான் ஆகும். அதனால இந்த அளவுக்கு தண்ணி போதும். அது கூட கொஞ்சம் மஞ்சப்பொடி, அப்புறம் கொஞ்சம் வத்தப்பொடி, தனி வத்தப்பொடி இருந்தால் தனி வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து என்கிட்ட குழம்பு வத்தப்பொடி இருக்கனால குழம்பு வத்தப்பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மோர் குழம்புக்கு வச்சு சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரமாக சேர்க்குறதுனால நான் இது போட்டிருக்கேன். இன்னொன்று என்னென்னா இது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து, மூடி வச்சு 4 விசில் வர்ற மாதிரி குக்கரில் வச்சுருவோம். அதுக்குள்ளே தேங்காய், வெள்ளைப்பூண்டு, சின்ன ஜீரகம் இதை மூணையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். அது குக்கர் வேகிறதுக்குள்ளே இதை அரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ இதை வந்து குக்கரில் வச்சாச்சு. தேங்காய் வந்து இப்படி அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய் வந்து இப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தெரியுதா? நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பளிச்சுன்னு தெரியுதா?
4 விசில் வர மாதிரி வச்சிடலாம். நேரம் ஆகுது, அதனால நான் எடுத்து விட்டுட்டேன். இல்லைன்னா நல்லா அந்த இதெல்லாம் உள்ளேயே நல்லா வெந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சீக்கிரம் எடுத்து விட்டுட்டேன். சரியா? நல்லா வெந்து தெரியுதா? பாருங்க, நல்லா வெந்துட்டு தெரியுதா? நல்லா வெந்துட்டா கூட்டு மாதிரி வந்துட்டா. இது கொஞ்சம் தண்ணியாக வச்சா நம்ம வந்து இது தோசைக்கு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ என்ன செய்யணும்னா தேங்காய் போட்டுடணும் உள்ள. தேங்காய் இந்த மாதிரி அரைச்ச தேங்காய் உள்ளே போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுடணும். நல்லா இதாக வந்துட்டா இப்போ தண்ணி வந்து இந்த இது உங்களுக்கு காணும் கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்குன்னா இப்படி வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வச்சு சாப்பிட்டோம்னா தண்ணியாக வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு போட்டுக்கிடுவோம். சரியா? இதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா போட்டு கிண்டியாச்சா, இனிமேல் கொஞ்சம் இதாகிட்டா இனிமேல் தாளிசம் பண்ணணும். தாளிசம் பண்ணி நான் காட்டுறேன். தாளிசம் பண்ணி காட்டுறேன். என்ன எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்டாச்சா? வத்தல் வத்தல் போட்டுக்கணும். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம், நல்லா அந்த பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு சாம்பார் பொடி கொஞ்சம் நல்லா காரம் எவ்வளோக்கு இருக்குமோ அவ்வளோக்கு கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுட்டோம்னா, இந்த சாம்பார் பொடி நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அப்படியே ஊற்றிட வேண்டியதான். ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம்.
எப்படி சூப்பராக இருக்கா? சௌ சௌ பருப்பு கூட்டு நல்லா இருக்கா? இப்படி வச்சு ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.